வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் d mart ல் வாங்கியிருந்தோம். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. Trichy ஏர்போர்ட் யாராவது போனீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற d mart டை விசிட் பண்ணி பாருங்கள். இதை நான் போகல, மாமா போயிருந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு சில திங்ஸ்லாம் சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது ரேட் வைஸ் இங்கே நம்ம லோக்கல் ஷாப்பில் வாங்குறதுக்கும் அங்கே d mart டில் உள்ளதுக்கும் எவ்வளோ ரேட்டு வித்தியாசம் வருது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது யூஸ்ஃபுல், உண்மையாலுமே அது யூஸ்ஃபுல் தானா இல்லை கண்கட்டி வித்தையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிராம பஞ்சாயத்து லெவலில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் சம்மந்தமான தகவல்களும் நான் தெரிவிச்சிருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி போட்டது. இப்போ எதுவுமே அது சம்மந்தமாக போடல. இல்லை கிராமங்களில் நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க, அங்கே ஏதாவது வேலை வாய்ப்புகள் வேணும், அது சம்மந்தமான தகவல் வேணும்னா கண்டிப்பாக ஆல்ரெடி சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க உங்களோட சந்தேகங்களை, நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரி, இப்போ என்ன என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதோட ரேட் இங்கே உள்ளதுக்கும் அங்கே உள்ளதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அங்கே என்ன பில் போட்டிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட தெரியப்படுத்துகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இது வந்துட்டு இண்டிவிஜுவலாக தனியாக செப்ரேட்டாக வாங்கினீங்க அப்படின்னா ஒரு பாக்கெட் 25 ரூபான்னு விற்கும். இப்போ வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், 25 ருபீஸ்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. நார்மலாக அந்த பல்காக அந்த இது மட்டுமே பார்த்திங்கன்னா இது வந்துட்டு மாமா அங்கே 155 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்துட்டு 190 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. கிட்டத்தட்ட 35 ரூபா நமக்கு கூடுதலாக அங்கே கடைகளில் வச்சு விற்கிறாங்க. அதனால் இந்த பேக்கேஜ் ஒரு 3 பாக்கெட் வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் ஃபுல்லாக. அதில் ஒன்று வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிட்டோம். அதனால் 2 தான் இப்போதைக்கு 2 பாக்கெட் இருக்குது. ஸோ மொத்தத்துக்கு நான் 3 பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு பாக்கெட் வந்துட்டு 155 ரூபா அங்கே d mart டில். இது ஒரு பாக்கெட்டு. இன்னொரு பாக்கெட் எடுத்து யூஸ் பண்ணியாச்சு. இது இல்லாமல் ப்ரஷ்ஷு உரல் வீலில் சொல்லிவிட்டு மொத்தமாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நம்ம லாஸ்ட்டாக ரேட் என்ன என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து சன்னா வெள்ளை கொண்ட கடலை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதில் வந்துட்டு 1 கிலோ 470 கிலோகிராம் இருந்தது. ஆமாம், 1.5 கிலோவுக்கும் கொஞ்சம் 30 மில்லி கம்மியாக இருந்துச்சு. அடுத்து வந்துட்டு பேஸ்ட்டு கோல்கேட்டு. இது வந்துட்டு இவ்வளோ தேவையில்ல தான், மாமாவுக்கு தெரியல, வாங்கிட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 3 இருக்குது, பெருசாக 2 இருக்குது, குட்டியாக 1 இருக்குது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு சிஸ்ஸர் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளேக்ஸு, இது பாலில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதுலேயே சாக்கோஸ் ஃப்ளேவரும் இருக்குது. நான் இந்த சோளம் இது அது நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். இதுலேயும் 2 பாக்கெட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே ஒன்று எடுத்து யூஸ் பண்ணியாச்சு. அது ஓப்பன் பண்ணியாச்சு, அதனால் நான் வீடியோவில் ஷேர் பண்ணல. இதில் 2 பாக்கெட்டு, அந்த நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கட்டில் 3 பாக்கெட்டு. அது இல்லாமல் வேர்க்கடலை, அதாவது வறுத்தது இல்லை, பச்சை பச்சை கடலை தான், ஃப்ரைடு எதுவும் இல்லை, பச்சை கடலை தான். ஆமாம், பச்சை கடலை தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்துட்டு 1/2 கிலோ. இது இல்லாமல் ரின் துணி பவுட்ரு, இதோட ரேட் என்னங்கிறத நான் பில்லை பார்த்துட்டு சொல்லிடுறேன். ரின் துணி பவுட்ரு வந்துட்டு 2 கிலோ. இது இல்லாமல் ரின் துணி சோப்பு சொல்லியிருந்தேன். இதில் வந்துட்டு 6 பார் ஃபுல்லாகவே மொத்தமாக ஒரே பேக்கேஜாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது இல்லாமல் ஹமாம் இந்த நீம் துளசி அந்த ஃப்ளேவரில் மொத்தம் வந்துட்டு உள்ளே 5 சோப்பு இருக்கிற மாதிரி இது மாதிரி ஒரு பேக்கேஜ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுதான் மொத்தமாக வாங்கியிருந்த பொருள். இதில் வந்துட்டு ஒரு பிஸ்கெட்டும் அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணியாச்சு. இதுக்கான பில் டீட்டெயில்ஸ் இப்போ என்னென்னு பார்த்துடலாங்களா? மொத்தம் பில் வந்து பார்த்துக்குங்க, 2092 ரூபா. இதில் செப்ரேட் வைஸு எது எதுன்னு பார்த்துடலாம். அந்த சன்னா சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டு வெள்ளை கொண்ட கடலை, அதுக்கு வந்துட்டு 194 ரூபா. அது வந்துட்டு 1 கிலோ 132 ரூபா. நம்ம 1 470 வாங்கினோம் இல்லையா, அதுக்கு 194 ரூபா போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இந்த பச்சை கடலை அது வந்துட்டு 83 ரூபா அரை கிலோ. அடுத்து இந்த கெல்லாக்ஸ் மல்டி, இது 2 பாக்கெட்டுங்களா, அதனால் வந்துட்டு 260 ரூபா. ஒரு பாக்கெட்டு 133 ரூபா தான். அது இல்லாமல் இந்த பிஸ்கெட் சொன்னேன் இல்லையா, பிரிட்டானியா நியூட்ரி சாய்ஸு, அது வந்துட்டு 3 பாக்கெட் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்துட்டு 417 ரூபா 3 பாக்கெட்டும் சேர்த்து. கோல்கேட்டு அந்த 500 கிராம் சொல்லிட்டு இந்த பேஸ்ட்டு வாங்கியிருந்தாங்க இல்லையா, மொத்தம் இந்த இது எல்லாமே சேர்த்து இது இவ்வளோ நீடு இல்லை, ஏதாவது ஒரு இது வாங்கியிருக்கலாம், ஆல்ரெடி இருக்குது, அது அவங்களுக்கு தெரியல, மொத்தமாக வாங்கிட்டாங்க. உங்களுக்கு அதே மாதிரி எந்த பொருள் தேவையோ அதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போங்க. எப்போயும் டிமார்ட் போனீங்கன்னா நிறைய பொருள் விற்பாங்க, நமக்கு பார்த்தா கண்டிப்பாக மனசு அலைப்பாயும். ஏன்னா குட்டி குட்டி அங்கே மேக்ஸிமம் நான் மளிகை பொருளை சொல்கிறத விட அந்த குட்டி குட்டி அந்த கண்டெய்னர் சார்ஜ் அதெல்லாம் பார்த்தா உண்மையுமே அவ்வளோ ஆசையாக இருக்கும் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன வாட்டர் பாட்டிலாம் ரொம்பவே லோ ப்ரைஸ் மாதிரி தான் தெரியும், அழகழகாக இருக்கும். அதனால் வாங்கணும்னு தோணும். உங்களுக்கு எது தேவையோ அதில் மட்டும் கவனம் செலுத்தி வாங்கிட்டு வாங்க. ஆசைக்காக தேவையே இல்லாத ஒரு பொருளை வாங்கி வச்சிட்டு இருக்க வேணாம். அது வீட்லேயும் இடத்த இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது அப்போதைக்கு வாங்கிடுவோம், அதுக்கப்புறம் அது எந்த மூலையில் இருக்குன்னே தெரியாது. அதனால் என்ன பொருள் உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் கரெக்டாக பார்த்து வாங்கிட்டு வாங்க.
நான் இதில் சொன்ன பொருள் எல்லாமே எனக்கு வந்துட்டு தேவை அப்படிங்கிறதால தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நாங்கள் லோக்கல்லையுமே சோப்பாக இருக்கட்டும், துணி சோப்பாக இருக்கட்டும், துணி பவுடராக இருக்கட்டும், அப்பப்போ ஒவ்வொரு கிலோ வாங்குறேன். சரி, இதான் ஃபஸ்ட் டைம் நானுமே வந்துட்டு ஆல்ரெடி குளிக்கிற சோப் ட்ரை பண்ணியிருக்கேன். சரி, அதனால தான் சரி நம்ம பல்காக வாங்கி பார்ப்போம், ரேட் வைஸ் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரிஞ்சுப்போம் அடுத்த டைம். இப்போ நான் அந்த லோக்கல் ஷாப்பில் வாங்கின ரேட்டுமே எனக்கு சீரியஸாக ஞாபகம் இல்லை. இப்போ இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இங்கே வாங்கும்போது எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது. ஆனால் கண்டிப்பாக வித்தியாசம் வருது. நான் அந்த பிஸ்கட் சொன்னேன் இல்லையா, நியூட்ரி சாய்ஸு, அதை ஒன்றை வச்சு தான் அதை பார்த்துட்டு தான் சரி மற்றதும் நம்ம வாங்கலாம், அப்போ மற்றதும் விலை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய கற்பனையாக தான் நான் அதை செஞ்சுருக்கேன். அது கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை இங்கேயும் அங்கேயும் ஒரே ரேட் வருமா அப்படிங்கிறத எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் ரிவ்யூ பார்த்த வரையும் டிமார்ட்டில் லோக்கல் ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது டிமார்ட்டில் ரேட் வந்துட்டு குறைவாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்துட்டு மேனுஃபேக்சர்ட்டேருந்தே நேரடி கொள்முதல் பண்ணுறதால ரேட் வந்துட்டு ரேட் வைஸ் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூ பார்த்ததால சரி ஓகே மற்ற பொருளும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா பிஸ்கெட்டே கிட்டத்தட்ட 35 ரூபா கிட்ட நமக்கு டிஃப்ரெண்ட் வந்ததால் அப்படிங்கும்போது நமக்கு 3 பாக்கெட் பாருங்கள் சேவ் ஆகும்போது அப்போ எவ்வளோ நமக்கு வருது, 105 ரூபா கிட்ட வருது இல்லையா? அப்போ சோப்பு, துணி பவுட்ரு, துணி சோப்பு இதெல்லாம் நம்ம பல்காக வாங்கும்போது கண்டிப்பாக அது அதுலேயும் கொஞ்சம் சேவ் ஆகும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் நான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ மற்றதும் கண்டிப்பாக அதிக இது ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது இதில் கம்மி விலையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். அடுத்தடுத்த டைம் தான் இனிமேல் பில்ஸ் இங்கே லோக்கலில் வாங்கினான்னா கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹமாம் நீம் சோப்பு, அது வந்துட்டு 255 ரூபா போட்டிருக்காங்க. 5 இது 5 இது இருந்தது இல்லையா. அடுத்து பில்லோ கவர், ஆமாம் 2 வந்துட்டு தலகாணி உரை வந்துட்டு வாங்கியிருந்தோம், அதுவும் எடுத்து போட்டேன். அதை வந்துட்டு நான் இதில் இன்க்ளூட் பண்ணல, வீடியோவில் காமிக்கல. அது வந்து பார்த்திங்கன்னா பில்லோ கவர் ஒன்று வந்துட்டு 69 ரூபா போட்டிருந்தாங்க. அது மட்டும் எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. ஏன்னா ஒரு 10 ரூபா மட்டும் முன்ன பின்ன இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருக்குது. அந்த கிளாத்தை பார்த்தாவே தெரியுது இல்லையா, ஒரு மாதிரி இழுத்து பார்த்தா கொஞ்சம் நல்லா கிளாத் நல்லா தான் இருக்குது. ரொம்ப நாள் யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு இந்த ஓரல் கேவிட்டி ப்ரஷ்ஷு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்துட்டு 110 ரூபா. ரின் வந்துட்டு சோப்பு 140 ரூபா. அது மட்டும் எனக்கு கரெக்டாக இதோட ரேட்டு எப்படின்னு தெரில. இங்கே கடையில் இது 20 ரூபா விற்பாங்களா என்னங்கிறதும் எனக்கு சரியாக தெரியல. இது 140 ரூபா போட்டிருக்காங்க. அது ரேட் கரெக்டு தானா? அங்கேக்கும் அங்கேக்கும் இதில் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. துணி சோப்பில் நான் அதை இப்போ தான் கவனிக்கிறேன். அதே மாதிரி இந்த 2 கிலோ துணி பவுட்ரு 204 ரூபா. அது இல்லாமல் சிசர்ஸ் கத்திரிக்கோல் சொன்னேன் இல்லையா, அது 39 ரூபா. ஸோ இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக 2092 ரூபா பில் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்துட்டு நம்ம கொடுத்தது போக ரிட்டன் அமௌண்ட் அவங்க பண்ணது 2100 ரூபா கொடுத்து 8 ரூபா அது போட்டது.
ஜிஎஸ்டிலாம் இன்க்ளூட் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 36 ரூபா, 29 ரூபா, இதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து மென்ஷன் பண்ணி தான் நமக்கு அமௌண்ட் போட்டிருக்காங்க. இதில் லாஸ்ட்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா சேவ்டு 666 ரூபா போட்டிருக்காங்க. எனக்கு இது சீரியஸாகவே தெரில, இவ்வளோ அமௌண்ட் உண்மையாலுமே சேவ் ஆனுச்சா என்னன்னு தெரில. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எனக்கு பிஸ்கட் பாக்கெட்டில் வித்தியாசம் தெரிஞ்சதால் சரி மற்றதும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிவ்யூ பார்த்துட்டு ட்ரை பண்ணேன். இனிமேல் தான் லோக்கல் ஷாப்பில் வாங்கினேன்னா அதை வச்சு நான் கம்பேர் பண்ணி பார்க்கணும். எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக லாபம் இருக்கும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக நம்புகிறேன். ஏன்னா மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு இல்லாத ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாங்க இல்லையா? அதனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். போனீங்கன்னா டிமார்ட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. தேவையில்லாத பொருளை வந்துட்டு வாங்கி வீட்டில் குமிக்க வேணாம். அது வந்துட்டு அதுக்கப்புறம் அதை வைக்கிறதுக்கு ஒரு இடம் பார்க்கணும். தேவையில்லாத அது நமக்கு அப்போதைக்கு ஒரு ஆசையில் வாங்கிடுவோம். அதை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணுவோமா அப்படின்னா கேள்விக்குறி தான். அதனால் உங்களுக்கு என்ன தேவை அப்படியோ அது அதே மாதிரி இந்த டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக நல்லா ஹீட்டு சூடு நல்லா தாங்கக்கூடிய ஸ்கூல் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் அனுப்புறதுக்கு அதுக்கெலாம் வந்துட்டுமே நல்லாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நானும் வீடியோலையும் பார்த்துருந்தேன். மாமாவும் சொன்னாங்க அது மாதிரி ஐட்டங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்திருந்தா இன்னுமே நீ இன்னும் நிறைய வாங்கியிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் நிறைய நமக்கு வீட்டில் நம்ம சமைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பெண்களுக்கு நிறைய பொருள் வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசையாக இருக்கும். அதே சமயம் அதை நமக்கு தேவையா அப்படிங்கிறத யோசித்து வாங்குங்க. ஸோ எல்லாமே டிமார்ட்டில் போனால் நம்ம எல்லா பொருளுமே அங்கே கிடைக்குது. ட்ரெஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு தேவையானதில் மட்டும் கவனம் செலுத்தி வாங்கிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது தவறுகள் இருந்தால், ஹர்ட் பண்ணியிருந்தால், யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இதில் பேசலை, அப்படி ஒரு வேளை இருந்தது அப்படின்னாலும் மன்னிச்சிடுங்க. எதையும் தவறாக நினச்சிக்க வேணாம். எல்லோரும் நல்லாயிருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. டிமார்ட் போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவங்கள் என்னங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மற்றவங்களும் பார்க்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.